வணக்கம். கவிதை பெண் எனும் பெருநதி. பூமியில் பிறந்த அழகான பூங்கொடியே, மண்ணில் விளையாடி மகிழ்ந்த நங்கையே, மண்ணை விண்ணை முத்தமிட்ட முத்தாரமே, தளராத நம்பிக்கையால் கனவு நனவாக தடைகளை தாண்டிய தன்னிகர் இல்லா பெருந்தகையே. பூமியில் பிறந்த அழகான பூங்கொடியே, மண்ணில் விளையாடி மகிழ்ந்த நங்கையே, மண்ணை விண்ணை முத்தமிட்ட முத்தாரமே, தளராத நம்பிக்கையால் கனவு நனவாக தடைகளை தாண்டிய தன்னிகர் இல்லா பெருந்தகையே. பெண்மை என்ற மென்மையான பெருநதியே, மருத்துவத்துறை கனவு மாயமாய் கலந்ததோ, சாதிக்கத் துடிந்தவளே சளைக்காமல் நீரும் கடற்படை களத்தினிலே களமாடி வென்று ஆகாய விமானியான ஆகாய கங்கையே. பெண்மை என்ற மென்மையான பெருநதியே, மருத்துவத்துறை கனவு மாயமாய் கலந்ததுவோ, சாதிக்கத் துடிந்தவளே சளைக்காமல் நீரும் கடற்படை களத்தினில் களமாடி வென்று ஆகாய விமானியான ஆகாய கங்கையே. கடலடி காடுகளை கடலாய்வால் களிப்புற்றவளே, மண்ணோடும் விண்ணோடும் உறவாடிய வித்தகியே, தடைகளை தகர்த்தெறிந்த கலங்கரை விளக்கே, படிப்படியாய் முயன்று வென்ற பாரத பெண்ணே, பெண்ணெனும் பேரொளியே பார்வோற்றும் மங்கையே. கடலடி காடுகளை கடலாய்வு கற்று களிப்புற்றவளே, மண்ணோடும் விண்ணோடும் உறவாடிய வித்தகியே, தடைகளை தகர்த்தெறிந்த கலங்கரை விளக்கே, படிப்படியாய் முயன்று வென்ற பாரத பெண்ணே, பெண்ணெனும் பேரொளியே பார்ப்போற்றும் மங்கையே. விஞ்ஞான அதிநுட்ப சிதையாத சிந்தையால் வெற்றி களிப்பினிலே வெறிகொண்ட காதலால் பற்றும் பாசமும் துறந்த அஞ்சாத நெஞ்சவளே, விண்ணுலக அறிவியலை ஆராய்ச்சி செய்திட விண்வெளிக்கு சென்ற விந்தை பெண்ணே. விஞ்ஞான அதிநுட்ப சிதையாத சிந்தையால் வெற்றி களிப்பினிலே வெறிகொண்ட காதலால் பற்றும் பாசமும் துறந்த அஞ்சாத நெஞ்சவளே, விண்ணுலக அறிவியலை ஆராய்ச்சி செய்திட விண்வெளிக்கு சென்ற விந்தை பெண்ணே. அறிவியல் உலகினிலே ஆராய்ச்சி வேண்டுமென விண்கலம் டிரானால் விண்வெளி சென்றவளே, கோள்களோடு ஒட்டி உறவாடிய கோலமகளே, சுட்டெரிக்கும் சூரிய கதிர்களை களமாடியவளே, தித்திக்கும் நிமிடங்கள் திகிலடையா வீரப்பெண்ணே. அறிவியல் உலகினில் ஆராய்ச்சி வேண்டுமென விண்கலம் டிராங்கனால் விண்வெளி சென்றவளே, கோள்களோடு ஒட்டி உறவாடிய கோலமகளே, சுட்டெரிக்கும் சூரிய கதிர்களை களமாடியவளே, திக் திக் நிமிடத்தில் திகிலடியா வீரப்பெண்ணே.
அறுபத்தி ரெண்டு மணி நேரம் போக்பாக் செய்து வீரனில் அப்ட்ரோக் சாதனையை முறியடித்து உலக புகழ் பெற்ற விண்வெளி வீராங்கனை சுனித் வில்லியம் பிரபஞ்சத்தின் உருவானவளே பெண்ணெனும் பெருநதியை போற்றி துதிக்கின்றோம். அறுபத்தி ரெண்டு மணி நேரம் போக்பாக் செய்து வீரர் நீல் ஆம்ஸ்ட்ராங் சாதனையை முறியடித்து உலக புகழ் பெற்ற விண்வெளி வீராங்கனை சுனித் வில்லியம்ஸ் பிரபஞ்சத்தில் உருவானவளே பெண்ணெனும் பெருநதியை போற்றி துதிக்கின்றோம். நன்றி.